அண்மை செய்தி, ஜூன் 24, 25 ஆகிய தேதிகளில் அதிமுக மாவட்ட செயலாளர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் கூட்டம் நடைபெறும் என்று அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ராஜேஷ் இணைப்பில் இருக்கிறார். ராஜேஷ், வணக்கம். தற்பொழுது அதிமுக மாவட்ட செயலாளர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் கூட்டம் ஜூன் 24, 25 நடக்கும் என்று அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. இந்த கூட்டத்தில் என்னென்ன விவாதிக்கப்படும் என்று கூறப்படுகிறது? முழு விவரங்கள்.
சலோமி வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்காக அதிமுக மும்முரமாக தயாராகி கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக அந்தந்த தொகுதிகளில் பூத் கமிட்டி அமைப்பது என்பது தொடர்ச்சியாக அந்த பணிகள் நடைபெற்று வருகிறது. மொத்தமாக இந்த பூத் கமிட்டியை பொறுத்த வரைக்குமே 9 பேர் நபர்கள் இடம்பெறுவார்கள். அந்த ஒவ்வொரு பூத்திலையும் 9 நபர்கள் இடம்பெறக்கூடிய அந்த பெயர் பட்டியல் என்பதை தலைமை கழகத்திற்கு வருகின்ற 20ஆம் தேதிக்குள் அனுப்பி வைக்க வேண்டும் என்று ஏற்கனவே தலைமை கழகம் வாயிலாக எடப்பாடி பழனிசாமி உத்தரவினை பிறப்பித்திருந்தார். கடந்த மாதமே இதை சமர்ப்பித்திருக்க வேண்டும். ஆனால் ஒரு சில மாவட்டங்களில் முறையாக அந்த பூத் கமிட்டி என்பது அமைக்கப்படாமல் இருந்தது. இதன் தொடர்பாக பல்வேறு கூட்டங்கள் நடத்தப்பட்டு அந்தந்த மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மாவட்ட பொறுப்பாளர்களை எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே கடிந்து கொண்டார். இந்த நிலையில்தான் தற்பொழுது இறுதி எச்சரிக்கையாக இந்த வருகின்ற 20ஆம் தேதி அந்த பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள், பூத் கமிட்டி உறுப்பினர்கள் அடங்கிய பட்டியலை உடனடியாக சமர்ப்பிக்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக 24 மற்றும் 25 ஆகிய நாட்களில் 2 நாட்கள் இந்த பூத் கமிட்டி மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மாவட்ட பொறுப்பாளர்கள் கூட்டம் என்பது நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. முதற்கட்டமாக 24ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று காலை சிவகங்கை, திண்டுக்கல், அரியலூர், பெரம்பலூர், நாமக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களும், அதேபோல் மதிய வேளையில் சரியாக தேனி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி, ஈரோடு, புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களும், 25ஆம் தேதி புதன்கிழமை அன்று திருவாரூர், திருச்சி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், நீலகிரி, கோவை, தஞ்சாவூர், கள்ளக்குறிச்சி, சேலம் உள்ளிட்ட மாவட்டங்களும், அதே போல மாலை 25ஆம் தேதி மாலை திருப்பத்தூர், காஞ்சிபுரம், சென்னை, வடசென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் இந்த ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தை பொறுத்த வரைக்குமே 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது அதிமுகவிற்கு மிகவும் முக்கியமான தேர்தலாக பார்க்கப்படுகிறது. அதன் காரணமாக முறையாக பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் அமைத்திருக்கிறார்களா, ஏன் இவ்வளவு தாமதம் என்பதெல்லாம் குறித்து இதில் விவாதிக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.